உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு உண்மையை ஒன்று சொல்றேன். இந்த மூளைங்கிறது வந்து ஒரு ததாஸ்து மெஷினம். ததாஸ்துனா என்ன? அப்படியே ஆகுக. இப்போ மூளை அந்த மாதிரி தான். நீங்க ஒரு எண்ணத்தை நீங்க மனசுல கொண்டு வந்தீங்கன்னா உடனே அப்படியே ஆகுக அப்படின்னு மூளை வந்து ரொம்ப ஒபீடியண்டா அதை வந்து நிறைவேற்றிடும். நீங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுமோ அப்படின்னு நீங்க ஒரு எண்ணத்தை கொண்டு வரீங்கன்னு வைங்க, உடனே அது வந்து அந்த அந்த ஒரு எண்ணம் அப்படியே அந்த மூளை உடனே அதை வந்து ஏற்றுக்கொண்டு உங்க உடலை வந்து உடம்பு சரியில்லாம வந்து ஆக்கிடும். அதாவது மூளையில ஒரு சில ஆஹ், ஒரு கெமிக்கல்ஸ் வந்து சுரக்குது உங்க எண்ணங்களுக்கு தகுந்தாற் போல. எனக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நீங்க வாயில சொன்னாலும் சரி, மனசுல நீங்க நினைச்சாலும் சரி, everything will be all right, எல்லாமே எல்லாம் சரியா நல்லபடியா எல்லாமே நடக்கும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை கொண்டு வரும் பொழுது உடனே மூளையில ஒரு நல்ல கெமிக்கல்ஸ் வந்து சுரக்குமா. அப்ப அது வந்து ஒரு ஒரு விதத்துல உடல் ஆரோக்கியத்திற்கு அது வந்து உதவக்கூடியதாக அமையுமா. ஸோ அது ஆகவே நீங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னாலும் நீங்க மருந்து மாத்திரை எடுத்துக்கோங்க, அதற்கான என்ன ட்ரீட்மெண்ட் செய்யணுமோ அதையெல்லாமும் செய்யுங்க. சரியான ஒரு டயட், அந்த ஒரு உணவு பத்தியம் என்ன டாக்டர் சொல்றாரோ அதன்படி நீங்க அதை எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. அதே நேரத்துல பாசிட்டிவாவும் உங்களுடைய மனசுல எண்ணங்களை கொண்டு வாங்க. Think good, think great. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு நேர்மறையாக அந்த நேரத்திலேயே நீங்க ஒரு எண்ணத்தை கொண்டு வந்தீங்கன்னா உறுதியாக உங்களுடைய பிரெயின்ல இருந்து அப்பேற்பட்ட ஒரு நல்ல கெமிக்கல்ஸ் வந்து சுரந்து அது உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவும். ஒரு ஹார்வர்டு பல்கலைக்கழகத்துல இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரு ஒருத்தங்க வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. ஒரு சைக்காலஜிஸ்ட். வயசானவங்க, ஒரு அறுபது வயசுக்கு மேலான சீனியர் சிட்டிசன்ஸ் கொஞ்சம் பேரை அவங்க ஒரு ஒரு பெரிய ஒரு பங்களாக்கு அவங்கள எல்லாமே அழைத்து சென்று அங்கு வந்து கொஞ்ச நாள் தங்க வச்சு அவங்களுக்கு ஒரு சில முகாம் வந்து நடத்தி நடத்தினாங்க.
அப்போ அவர்களுக்கு அவங்க என்ன செய்தாங்கன்னா, அவங்க எல்லோருமே அவங்க எப்படி ஒரு முப்பது வயசுல அவங்க எப்படி இருந்திருப்பாங்க, முப்பது வயசுல எந்த ஒரு ஆடை அவங்க அணிஞ்சிருப்பாங்க, ஒரு ஃபேஷன் ஒரு ட்ரெஸ் அணிஞ்சு அணிஞ்சிருப்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு ட்ரெஸ் வந்து போட கொடுத்து, அங்க எந்த கண்ணாடியுமே இருக்காது, நோ மிரர்ஸ். அப்புறம் அவங்களுடைய இளமை பருவத்தினுடைய அந்த போட்டோஸ் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தான் அங்க வந்து மாட்டி வச்சிருப்பாங்க. அந்த அவங்க இருபத்தஞ்சு முப்பது வயசு இருக்கும் போது அவங்க காலத்துல என்ன ஒரு சினிமா வந்திருந்தது, அந்த சினிமா பாடல்கள், அந்த காலத்தினுடைய ஒரு புத்தகங்கள், மேகசின்ஸ், இதெல்லாம் வந்து அங்க வச்சிருந்தாங்க. ஸோ அப்படி என்னன்னா அவங்க அவங்க தங்கியிருந்த அவ்வளவு அவ்வளவு நாட்கள் அவர்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க மைண்டு வந்து அவங்களுடைய இளமை அந்த ஒரு பருவத்தினுடைய அந்த உணர்வுகளை வந்து மனசுல கொண்டு வரக்கூடியதாக இருந்திருக்கு. ஸோ ஒரு வாரம் அந்த மாதிரி அவங்க வந்து அந்த மாதிரி அவர்களுக்கு தங்கியிருந்திருக்காங்க. பிறகு அவர்களுடைய ஒரு டெஸ்டிங் எல்லாம் வந்து மெடிக்கல் டெஸ்ட் எல்லாம் வந்து பண்ணி பார்க்கும் பொழுது, அவர்களுடைய நடை உடை பாவனையும் வந்து பார்க்கும் பொழுது அவ்வளவு ஒரு மாற்றம் வந்து வந்திருந்ததாம். ஏன்னா அந்த ஒரு ஆராய்ச்சிக்கு முன்னாலேயும் அவங்க ஒரு டெஸ்ட் எடுத்தாங்க. ஒரு வாரம் பத்து நாள் தங்கியிருந்த பிறகு அவங்களுக்கு திரும்பியும் அவங்களுக்கு வந்து டெஸ்டிங் வந்து பண்ணும்பொழுது பார்த்தா ஒரு ஒரு ரிமார்க்கபிளான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரிஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு அந்த முட்டு வலியெல்லாம் காணாம போயிருக்கு. அவர்களுடைய போஸ்டர் கூட அப்படியே ஸ்ட்ரைட் ஆயிருக்கு. கூன் போட்டு நடந்துட்டு இருந்தவங்க கூட கொஞ்சம் நேரா நடக்கிற நடக்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். அதாவது அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனசுல வந்து அந்த ஒரு ஒரு உற்சாகம் வரும் பொழுது, தன்னுடைய அந்த இளமை பருவத்தை நினைச்சு அந்த ஒரு ஒரு அந்த ஒரு உற்சாகத்தை மனசுல கொண்டு வரும் பொழுது அது பாருங்க உடல்ல எப்பேற்பட்ட ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி இருக்குன்னு. இப்போ அப்போ இந்த ஒரு இது போல பல ஆராய்ச்சி வந்து செய்திருக்காங்க. ஆம், அதாவது வயசானா நமக்கு எது எல்லாமே முடியாம போயிடும் அப்படின்னு பயந்துகிட்டே இருந்தா கண்டிப்பா முடியாம போயிடும். ஆனா கட்டாயமா வந்து ஆஹ் என்னால எல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணம், தன்னுடைய ஆரோக்கியத்தின் மீதும் நேர்மறையான ஒரு உணர்வு கண்டிப்பா நம்ம வந்து கொண்டு வரணும். ஏன்னா அந்த நேர்மறையா நம்ம வந்து அந்த உணர்வை கொண்டு வரும்போது அங்கு ஒரு சக்தி பிறக்குது. நம்ம மனசுல ஒரு சக்தி பிறக்குது. மனசுல ஒரு விதமான ஒரு திருப்தி வந்து அனுபவம் பண்ண முடியும். அதே நேரத்துல அந்த நேர்மறை தன்மை இருக்கும் பொழுது உங்களால தீர்மானங்கள் வந்து நல்லா தெளிவா எடுக்க முடியும். ஒரு ஒரு நம்ம நலமோடு வாழ்வதாக நமக்கு அந்த ஒரு அனுபவம், அந்த ஒரு உணர்வு நமக்கு வந்து வரும். அப்ப இந்த உணர்வு தானாகவே நம்மளுடைய உடல் உடல் மீது அந்த ஒரு நல்ல தாக்கத்தை வந்து கொண்டு வருது. தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது இருக்கக்கூடிய தாக்கம் மட்டுமல்ல, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், யாரோடெல்லாம் நீங்க சந்திக்கிறீங்க, யாரோட நீங்க வேலை செய்து வருகிறீர்கள், எல்லோருக்குமே அதனுடைய அந்த நேர்மறையான அந்த ஒரு அதிர்வலைகள் போய் சேருது. அவங்களும் அதை அனுபவம் செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்போ உங்க உங்க கூட இந்த நேரத்தை செலவிடுறது அவங்க விரும்புவாங்க. ஏன்னா உங்ககிட்ட இருந்து அப்பேற்பட்ட ஒரு வைப்ரேஷன்ஸ் வருது. ஏன்னா நீங்க ஒவ்வொரு எந்த விஷயமா இருந்தாலும் அதெல்லாம் எல்லாம் பார்த்துக்கலாம், எல்லாம் சரியா நடக்கும், எல்லாம் ஃபண்டாஸ்டிக்கா நடக்கும், வண்டர்ஃபுல். ஸோ நீங்க உங்களுடைய வார்த்தைகள் கூட பாருங்க அந்த மாதிரி வந்து இருக்கணும். கஷ்டங்கள் யாருக்கு தான் இல்லை? கஷ்டங்களே இல்லாத, பிரச்சனைகளே இல்லாத மனுஷன் யாராவது இந்த உலகத்துல இருக்கா? கிடையாது. எல்லாருக்குமே தான் பிரச்சனைகள் இருக்கு, எல்லாருக்குமே தான் பலவிதமான உடல்ல சங்கடங்களும் வியாதிகளும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா இயற்கை அப்படி மோசமாக இருக்கு இல்லையா? இயற்கை கெட்டு போச்சே, அவ்வளவு மாசு படிஞ்சிருக்கே, அப்ப அதுல வரக்கூடிய காய்கனிகள், தானியங்கள் எல்லாம் அதை தானே நம்ம சாப்பிடுறோம். அப்ப அதனுடைய ஒரு சில தாக்கங்கள் இருக்கதான் செய்யும். நாம அனாவசியமா எண்ணங்களை போட்டு குழப்பிக்கொண்டு இன்னும் நம்மளை நம்ம உடலை கெடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆகவே நாம எவ்வளவு தூரம் பாசிட்டிவா எல்லாமே wonderful, everything is beautiful அப்படின்னு நம்ம ஒரு அந்த பாசிட்டிவான அந்த ஒரு சப்தமே நம்ம வாயிலிருந்து வரணும். அப்படி செய் செய்யும் பொழுது அந்த ஒரு அந்த அதிர்வலைகள் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ஒரு விதமான ஒரு ஓய்வை வந்து கொடுக்கும். நம்மளை பார்த்தாலே அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் வரும். ஏன்னா நீங்க பாசிட்டிவாவே பேசுறீங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு சக்தி கிடைச்சிரும். அந்த சந்தோஷத்துலதான் சக்தி வந்து இருக்கு.
ஒரு டாக்டர் பேஷண்ட்டுக்கு கூட ஆராய்ச்சியெல்லாம் செய்திருக்கிறாங்க. ஒரே மாதிரியான வியாதி ரெண்டு பேஷண்ட்டுக்கு, கிட்டத்தட்ட ஒரே வயசு தான், ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ஒரு ஆப்ரேஷன் நடக்க போகுது. அப்போ ஒரு டாக்டர் வந்து ஒரு பேஷண்ட்டு கிட்ட, முதல் பேஷண்ட் கிட்ட அவர் வந்து அவர் ரூமில் அப்படியே போய் நிற்கிறாரு. ஓகே, உங்களுக்கு நாளைக்கு ஆப்ரேஷன், நான் ஆப்ரேஷன் வந்து செய்கிறேன், ஓகே இவ்வளோ நேரம் ஆப்ரேஷன், அப்புறம் நீங்கள் கூட்டு ரூம் கூட்டு வருவோம், ஓகே அப்படின்ட்டு போயிடுறாரு. இன்னொரு பேஷண்ட்டு, அந்த பேஷண்ட்டு கிட்ட அந்த டாக்டர் வந்து பக்கத்தில் போய் தட்டி கொடுத்து எல்லாம் நல்லபடியாக வந்து நடக்கும், ஆப்ரேஷன் எல்லாம் வெற்றிகரமாக ஆகி நல்லா ஜம்முன்னு நீங்கள் வந்து ஆரோக்கியமாக நீங்கள் வந்து இருக்க போகிறீங்க, உங்களுக்கெல்லாம் வந்து சீக்கிரமாக நீங்கள் வந்து குணமாயிடுவீங்க அப்படியெல்லாம் சொல்லி, நான் வந்து இவ்வளோ வருஷமாக நானும் வந்து இந்த இந்த ஒரு ஆப்ரேஷன்லாம் செய்துட்டுருக்கேன், எல்லாம் வெற்றிகரமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தன்னுடைய ஒரு இதையும் இதையும் சொல்லி எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு உற்சாகத்தை கொடுத்துட்டு போகிறார். அப்போ ரெண்டு பேருக்கும் ஆப்ரேஷன் நடக்குது. ஆனால் இந்த இரண்டாம் அவருக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரம் குணமாயிடுது. மருந்துனுடைய ஒரு ஒரு வேகத்தை கூட கொஞ்சம் குறைச்சிட்டாங்க சீக்கிரமாகவே. ஆனால் முதலாம் அவருக்கு அப்படி இல்லை. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு உணர்வை நாமும் கொண்டு வந்து பிறருக்கும் கொடுக்கறதுனால எவ்வளவு ஒரு அதில் வந்து ஒரு தாக்கம் வந்து இருக்கு, ஒரு நன்மை வந்து இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அதனால நாம நாம தான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய ஒரு மகிழ்ச்சிக்கும் திருப்தியான வாழ்க்கைக்கும் நாம தான் காரணம். நம்ம கையில தான் எல்லாமே இருக்கு. ஆகவே நாம எப்பொழுதுமே நேர்மறையான ஒரு எண்ணத்தையும் உணர்வையுமே நான் வைப்பேன், நேர்மறையாகவே பேசுவேன் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு உறுதி உறுதிமொழி ஒவ்வொருத்தருமே வாழ்க்கையில எடுத்துப்போம்.